வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கண நண்பர்களுக்கான மிக முக்கியமான பதிவுங்க. இந்த பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான திருமண யோகம் மற்றும் திருமணத்திற்கான திசை பற்றி ஒரு அற்புதமான பதிவுங்க. தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட வரன் அமையும், லைஃப்பில் திருமணம் செய்ய நல்ல தசாபுத்தி உங்களுக்கு எப்போ வரும், திருமணம் செய்ய சாதகமான காலங்கள் என்ன, திருமணம் செய்ய சாதகமற்ற காலங்கள் என்ன, சாதகமற்ற காலமாக இருந்துச்சுன்னா அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்ய செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் தனுசு ராசி நண்பர்கள் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. தனுசு ராசி தனுசு லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு ராசி அதிபதி குரு பகவானுங்க. குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி நண்பர்களுக்கு நிறைய ஜாதகத்தை நாம் பார்க்கும்போதுமே அதில் நிறைய திருமண தடைகள் இருக்கிறது நாம் பார்க்குறோம். தாமதமான திருமணம் அப்படிங்கிறது தனுசு ராசியில் நிறைய இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்படி இருக்கக்கூடிய தனுசு ராசி தனுசு லக்கணத்தை சேர்ந்த ஜாதகர்களுக்கு எந்த தசா புத்தி திசை நடக்கும்போது கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணால் சக்ஸஸ் ஆகும், குயிக்காகவும் மேரேஜ் நடக்கும் அப்படிங்கிறத இதில் பார்க்க போகிறோம். அதுவுமே உங்கள் மனசுக்கு பிடிச்ச அழகான வாழ்க்கை துணை கிடைக்க நல்ல கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வேணுங்க. தனுசு ராசிக்கு களத்திரக்காரங்கன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு நன்மை செய்யாத கிரகம்னு சொல்லலாம். லைஃப்பில் நன்மை செய்யாத மற்ற கிரகங்கள் நிறைய இருக்குது. அதில் முக்கியமானது இந்த சுக்கிர பகவானாக பார்க்கப்படுதுங்க. சுக்கிர பகவான் ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகம்னு சொல்லலாம். இந்த ஆறாம் வீடுங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். இந்த ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னா என்னென்னா ஆறாம் வீட்டிற்கு குரு பலத்தை அளிக்கக்கூடியது. குரு பலம்னா நம்ம ஜாதகம் பார்க்கும்போது திருமணத்திற்காக நம்ம ஜாதகத்தை கொடுக்கும்போது ஜோதிடர் சொல்லுவார் உங்களுக்கு, இல்லைங்க இன்னும் பையனுக்கும் பொண்ணுக்கும் குருபலன் வரல, அல்லது பொண்ணுக்கு குருபலன் இல்லை, பையனுக்கு குருபலன் இல்லை அப்படிங்கிறத நாம் கேட்டிருப்போம். ஆனால் அந்த இடத்துல குரு இருக்கும்போது திருமணத்தில் குருபலனை இழந்தாலும், அதாவது ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்து குருபலனே இல்லை அப்படின்னாலுமே அந்த ஜாதகருக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மட்டுமானால் பொருளாதார உயர்வு, ஆரோக்கியம் இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் இது நல்ல செய்தியாக இருந்தாலுமே கல்யாணம் இல்லாமல் என்ன தான் நீங்கள் சாதித்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது இல்லைங்களா? ஆனால் தனுசு ராசிக்குள்ளே 3, 6, 8, 12ன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் ஏதாவது ஒன்றில் சுக்கிர பகவான் இருந்தால், அதாவது மறைவில் இருந்தால், சுக்கிரனால் வரக்கூடிய தீய பலன்கள் அப்படிங்கிறது தனுசு ராசி நண்பர்களுக்கு குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. பொதுவாகவே ஒரு உண்மை என்னென்னா, தனுசு ராசியை பொறுத்தவரை சுக்கிரனுடைய தசாபுத்தியில் சுபகாரியங்கள் பண்ணுவதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணுறோம், திருமணம் சார்ந்தோ இல்லை இடம் வாங்குகிறோம், இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், இதில் ஏதாவது ஒன்று செய்யும்போது அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரியான திசைகள் நடக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக நாம் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சுய ஜாதகத்தில் அந்த நேரத்தில் சுபகாரியம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால், குறிப்பாக கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால், ஏன்னா இன்றைக்கி நாம் கல்யாணத்தை பற்றி தான் பாட்டுக்கிறோம், கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மகாவிஷ்ணுவினுடைய அவதாரம் பெற்ற கோயிலில் சுப முகூர்த்தம் வைக்கிற மாதிரி பார்க்கணும். மகாவிஷ்ணுடைய அவதாரம் பெற்ற கோயிலாக இருக்கலாம், இல்லைன்னா லட்சுமி நரசிம்மர் கோயிலாக இருக்கலாம், அல்லது லட்சுமி நாராயணன் கோயிலில் திருமணம் வைக்கணும். கருவறைக்கு முன்னால் சாமியினுடைய பார்வை படுற மாதிரி வச்சு அந்த சுப முகூர்த்தத்தை பண்ணணுங்க. கோயிலில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதான விருந்து கொடுக்கணும். நம்ம கூப்பிட்ற உறவு முறைகளுக்கு கொடுப்பதை தாண்டி நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஆதரவற்றோருக்கு அன்னதானம் பண்ணணும். கோயில் பசுவுக்கு வந்து அவத்திக்கீரை மற்றும் மஞ்சள் நிற பழங்களை வந்து தீவன தானம் கொடுத்துட்டு வரணுங்க. இதெல்லாம் மணமக்களுடைய திருமண பந்தத்தை வந்து வலுப்படுத்தும். தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்கு சுவாப பாவர்கள்னு சொல்லக்கூடிய சூரியனும் செவ்வாயும் சுபர்களில் ஆதிபத்திய சுபர்கள்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. ஸோ சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் மறைவு ஸ்தானத்தில் இல்லாமல் சுப கிரகங்களுடைய பார்வைப்படும்போது அது பெரிய நன்மையாக இருக்குங்க. அதாவது குரு பகவான் புதன் பகவான் பார்வை பெற்றால் செல்வ செழிப்பான மகிழ்வான குடும்ப வாழ்க்கையுடன் மணமக்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை செல்வம் அழகான அழகுக்கு இணையான அறிவான குழந்தை பேர் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு ஆச்சரியமான அதிசயத்தக்க உண்மையாக இருக்குங்க. ஸோ அதனால் இந்த கிரக சஞ்சாரங்கள் இந்த திசாபுத்தி நடக்கும்போது திருமணத்துக்கு ட்ரை பண்ணால் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நண்பர்களே, திருமணம் அப்படிங்கிறது 1000 காலத்து பயிர்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதை வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி பண்ணவே கூடாது. திருமண வாழ்க்கையில் தனுசு ராசிக்கு இத்தனை சிக்கல் வரத்துக்கு காரணமே அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது தான். ஸோ இனிமேல் தனுசு ராசி லக்கண தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கண சகோதர சகோதரிகளுடைய பெற்றோர்கள் வரன் பார்ப்பதில் மிகவும் கவனமாக இருக்கணுங்க. டைம் சரியில்லையே, லேட் மேரேஜ், ஏதோ ஒரு வரன் வந்திருக்குன்னு ஏதோ ஒரு சப்பையான ஒரு காரணத்தை வச்சுட்டு கல்யாணத்தை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதுவுமே சில பேர் வந்து 2 பொருத்தம் 3 பொருத்தம் இருந்தாவே அது வந்து ரொம்ப முக்கியமான பொருத்தம், அது இருந்தால் போதும், எப்படியோ உருட்டி மிரட்டி குடும்பத்தை கொண்டு போய் சேர்த்துடலான்னு சொல்லி தப்பு கணக்கு போட்டு மேரேஜ் பண்ணி வச்சிடுறோம். 1000 பேர் சேர்ந்து கல்யாணத்தை பண்ணி வைப்போம். ஆனால் திருமண முறிவு, திருமணத்தில் பிரிவு அப்படிங்கிற அபாயகரமான முடிவை 1000 பேர் சேர்ந்து முடிவு பண்ணுறது இல்லைங்க. இந்த மேரேஜ் பண்ண அந்த மணமக்கள் அவங்க 2 பேரும் தான் முடிவு பண்ணுறாங்க, சேர்ந்து வாழலாமா வேண்டாமா. முடிவு பண்ணிவிட்டு ஒரே நைட்டில் ஒரே நாளில் அந்த முடிவை அறிவிச்சிட்டு அவங்க பிரிஞ்சிடுறாங்க. இந்த மனநிலைக்கு சரியில்லாத ஜாதக அமைப்பு தான் காரணமாக இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக திருமண பந்தத்தை உருவாக்கி அதையே உண்மையாலுமே ஆயிரங்காலத்தை பயிராக மாற்ற நாம் ட்ரை பண்ணோம். நிச்சயமாக இந்த பதிவு அதுக்கு பெரிய சப்போர்ட்டாக உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு பொது பலனாக இருந்தாலுமே ஒரு 99% கண்டிப்பாக ஒரு ஒத்துப்போகும், உண்மையாகவும் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு தனுசு ராசி நண்பர்களுக்கான திருமணத்திற்கான ஒரு தெளிவை கொடுத்துருக்குன்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். பதிவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.